சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் தாவாக்காலில் நடந்தது. ஒரு தலைவர் இல்லாத ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டமாக இருக்குது, எப்படி சார்?
ஆமாம், ஒரு மாவட்ட செயலாளர் செயலாளர்னா ஒரு தொகுதியினுடைய கண்ணாகவும் காதாகவும் இருக்கிறவன் தான் அந்த மாவட்ட செயலாளர். அவன் தொகுதியில் உள்ள பிரச்சனைகளை சொல்லுவான், அடுத்த கட்சிக்காரன் என்ன செய்வான், இதெல்லாம் வந்து உள்வாங்கி அந்த தலைவர்கள் வந்து செயல்படுத்துவாங்க. அதை வந்து இவர் வரவே இல்லை என்பது ஒரு பெரிய ஜோக்காக இருக்குது. அதை பாருங்கள், அந்த கூட்டத்தில் நாஞ்சில் சம்ப சம்பத்துக்கும் என்ன வேலை இந்த மாவட்ட செயலாளருக்கும், அதே மாதிரி செங்கோட்டையனுக்கும் இந்த மாவட்ட செயலாளருக்கும் என்ன தொடர்பு இருக்குது? ஸோ இது வந்து என்ன நடக்குதுன்னே ஒரு பெரிய ஒரு நகைச்சுவையான ஒரு விஷயமா இருக்கிறது. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் ஜெயலலிதா அவர்கள் வந்து நடக்கவே முடியாது. அப்போ கூட அவங்க வந்து பார்த்து தான் போனாங்க. உங்களுக்கே தெரியும், இன்றைக்கி காணொலி மூலமாக அது ஸ்டாலின் வரைக்கும் பார்த்தாங்க. அது முத முதல்ல கண்டுபிடிச்சே ஜெயலலிதா தான். ஆனாலும் அவங்களால காணொலி மூலம் இந்த மாவட்ட செயலாளர் கூட பேசக்கூட முடியும். ஆனால் அதெல்லாம் இல்லை, அவங்க நேராக வந்தாங்க. ரொம்ப நடக்க முடியாத சூழ்நிலையில வந்து மாவட்ட செயலாளர்களுடைய என்னென்ன கருத்துக்கள் அதை உள்வாங்கி அதெல்லாம் செஞ்சாங்க. ஸோ அதெல்லாம் இவர் விஜய் செய்யாதது வந்து என்னத்துக்காக அவர் இருக்கிறாருன்னே தெரியல இப்போ.
சார், பெரும்பாலும் எல்லா கட்சியிலையும் மாவட்ட செயலாளர் கூட்டமாகட்டும், நிர்வாகிகள் குழுவாக கூட்டமாகட்டும், எந்த ஒரு நிர்வாகிகளை சந்திக்கிறதா இருந்தாலும் பெரும்பாலும் தலைவர்கள் தான் சார் சந்திப்பாங்க. இங்கே வந்து எல்லாம் ஒரு முரண்பாடாகவே இருக்குது. நேற்று கூட விகடனில் வந்து பார்த்தாங்கன்னா, பொதுமக்களை சந்திக்கும் போது வந்து தலைவருக்கு வந்து பாதிப்பு வர்றது நாங்கள் ஒத்துக்கிறோம், நிர்வாகிகளை சந்திக்கிறதுக்கு எதுக்கு பாதுகாப்போம் இதுவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வந்து வருதுங்க சார்.
கண்டிப்பாக இது வந்து தேவையில்லாத ஒரு இதுதான். ஏங்க ஒரு பாதுகாப்புன்னு நம்ம ஒரு நிமிஷத்தை நீங்கள் சொல்லிட்டு போயிட்டீங்க.
சார்
ஒவ்வொரு போலீஸ்காருக்கும் மக்களுடைய அந்த காவல்துறைக்கு இந்த மக்களுடைய வரி பணம் தான் செலவாகுது தெரியுங்களா? நீங்கள் போய் பாருங்கள், நான்லாம் பார்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அவருக்கு பாதுகாப்பு என்ற இதில் ஒரு முப்பது நாற்பது லட்சம் ரூபா செலவாகும் பாதுகாப்புக்கு. ஸோ இதெல்லாம் தேவையில்லாத ஒன்று. உள்ள இன்டோரில் தான் நீங்கள் செய்கிறீங்க, என்ன அதுக்காக நீங்கள் போய் அது பண்ணுறீங்க அப்படின்போது கண்டிப்பாக சிந்திக்க வேண்டிய ஒரு நிகழ்வு இது.
இல்லை சார், நிர்வாகிகளை சந்திக்கிறதுக்குமா பாதுகாப்பு அவசியமான்னு நான் கேட்குறேன்.
தேவையில்லை சார். அது இன்டோரில் உள்ளுக்குள்ளே அடைக்கப்பட்ட ஒரு இடத்துல வந்து பார்க்குறாங்க. இதுக்கு எதுக்கு பாதுகாப்பு? பாதுகாப்பு தேவையே இல்லையே அதுக்கு.
இப்போ நிர்வாகிகளை சந்திக்கும் போது ஈஸியாக சுலபமாக அவங்களுடைய கோரிக்கைகளை இருக்கிறது அது மாதிரி இருக்கலாம் தானே
கண்டிப்பாக நிர்வாகிகள் எப்பவுமே ஒரு அழுத்தம் காரணமாக மற்றவன் இது இல்லாமல் தலைவர்களை பார்க்கும்போது உள் ம உள் வாங்கி ஒரு என்னென்ன பிரச்சனைகளோ அதெல்லாம் கரெக்டாக சொல்லுவான். ஏன்னா தலைவர்கிட்ட முன்னாடி சொல்லணும்னு. ஸோ அது வந்து இவர் மிஸ் பண்ணுறாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார். இப்போ மெயினாக இன்றைக்கி வந்து பார்த்தாங்கன்னா ரொம்ப வருடமாக வந்து விஜய் கூட பயணித்திருந்தார் பிடி செல்வகுமார் அவர்கள்.
ஆமாம் ஆமாம்
அவருடைய மேனேஜராக இருந்திருக்காரு, படத்தினுடைய பிஆர் இருந்திருக்காரு, அதே போல் அவங்க அப்பா கூடயும் வந்து பயணிச்சிருக்காரு. இன்றைக்கி வந்து அவர் திமுகவில் போயிட்டு இணைஞ்சிருக்காரு சார்.
ஆமாம். இப்போ பாருங்க, அவரு நீங்கள் எதை தக்க வைக்கிறீங்களோ இல்லையோ, பக்கத்தில் இருக்கிற மேனேஜரை கோ கோட்டை விட்டீங்க. ஏன்னா அடுத்த ஆளுங்க வந்து அந்த எதிரணியினர் வந்து ரொம்ப அதிகமான களம் கண்டவர்கள், எல்லாமே தெரிஞ்சவர்கள், அரசியலில் பெரிய இது, இப்போ அரசாட்சி இருக்குது, இப்போ உடனே அங்கே போயிட்டாரு. இதே நிலைமைகள் ஒரு சாதாரண ஒரு மனிதனுக்கு நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்க வராங்க, அந்த சினிமா மோகத்தால் வருகிறார்கள். அப்புறம் அதை வந்து எத்தனை நாளைக்கு நீங்கள் தக்க வைக்க போகிறீங்க என்பது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் சார். அது
அவர் வந்து பிஜேபியில் ரொம்ப இணக்கமான ஒரு நட்பு இருந்தது, திடீர்னு வந்து திமுகவில் போயிட்டு இணைஞ்சிருக்காரு.
ஆமாம்.
அதை எப்படி சார் பார்க்குறீங்க
பி டி செல்வகுமார் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பாஜகவில் தான் இருந்தார். அதுக்கப்புறம் நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கூடலாம் இவர் பயணப்பட்டார். அதுக்கப்புறமா இவர் கூட இருந்துட்டு திடீர்னு டிஎம்கேக்கு போகிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு இது இவர் இவருக்கு ஒரு பாஸு யாருன்னே ஒரு கணிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்குது. அதனால் இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு என்னென்னா டவுட்டு, இவர் யார், இவர் எதுக்காக கட்சி ஆரம்பித்தார், மாவட்ட செயலாளர்களை பார்க்கல, இப்போ சங்க செங்கோட்டையன்கிட்ட கிட்ட கொடுத்துட்டு போயிட்டார், இப்போ கடைசியில் செங்கோட்டையன் கையில் தூக்கி போட்டு போயிட்டார் இந்த கட்சியை. அப்படி தானே மற்ற மாவட்ட செயலாளர் நினைப்பான். அது வந்து சந்தேகத்துக்கு இடமா இருக்குது. டிஎம்கே வந்து இன்னைக்கு அவர் இணைந்தது.
சார்? இப்போ கரூரில் நடந்த சம்பவமாகட்டும், அவருக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளே ஆகட்டும், அவங்க அப்பா கூட இருந்திருந்தால் இது மாதிரி சம்பவம்லாம் நடந்திருக்காருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, அவங்க அப்பா வந்து நல்ல அவருக்கு அவருக்கு தெரியுங்க எப்படி கஷ்டப்பட்டு தான் பிள்ளையை கொண்டு வந்து எல்லாம் சினிமா நடிக்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு அப்பா என்பது என்னென்னா, இப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே அப்பாவோட பேச்சை கேட்குறவங்களாம் உருப்படுமா. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்ல போனால், அப்பாவோட பேச்சை கேட்ட ஒரே புள்ள ஸ்டாலின், அழகிரி அடங்க மாட்டார். இப்போ என்ன நடந்தது? இன்னைக்கு ஸ்டாலின் கிட்ட தான் இன்னைக்கு அந்த அதிகார மையம் போச்சு. ஸோ அது மாதிரி அப்பாவோட பேச்சை கேட்கணுன்றது தான் என்னுடைய பணிவான வேண்டுகோள்.
இப்போ அவங்க அப்பா அதான் அந்த கட்சிக்காரங்களே சரியாக மதிக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி. ஏன்னா புஸ்ஸி ஆனந்தை கூட்டின்னு வந்தவரே அவர் தான். ஆனால் அவரே வந்து பல குற்றச்சாட்டுகளை வந்து சொல்லியிருந்தார். அவங்க அப்பா எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் ஆரம்பத்தில் கூப்பிட்டுருந்தாங்க, இப்போ சரியாக கூப்பிட்றது ஒரு இல்லை. அது எப்படி சார்?
ஆமாம், இப்போ கடைசி இதுக்குள்ள கூட பார்த்தா அவங்க தாயார் தான் வந்திருந்தாங்க, இவர் வரலை. இவர் வந்து உசாதீனப்படுத்துறது நல்லதில்லை தம்பி. ஏன்னா உன்னை பார்த்து தான் உன் ரசிகன் பார்க்குறான், நீ ஏன் உங்கள் அப்பாவுக்கு மதிப்பு கொடுக்கல? உன்னை நம்பி வந்திருக்கிற ஒரு ரசிகன் என்ன நினைப்பான்? ஓ, அவரே நம்ம அப்பாவை, அப்பா என்பது ஒரு பெரிய இது, அவர் அதை திரும்பி பாருங்கள். இதெல்லாம் பார்க்கும்போது உங்கள் மேலே எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது. விஜய் அங்கிள், தயவு செய்து உங்களை நம்பி சின்ன சின்ன பசங்க வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக வாழுங்க விஜய் அங்கிள். இப்படி நீங்கள் சினிமாத்தனமாக பண்ணுறது வந்து ரொம்ப நல்ல விஷயமே கிடையாது. இன்னைக்கு கூட ஒரு ஒரு வீடியோவில் நான் பார்த்தேன், ஒரு பொண்ணு சொல்லுது, நான் விஜய் அங்கிள் பார்த்தேன் அப்படின்னு. பதினேழு வயசு தான் இருக்கும், அதுக்கு ஓட்டு உரிமை கூட இருக்காது, வந்திருக்கு அந்த இது மீட்டிங்க்கு. அது சொல்லுது விஜய் அங்கிள் நல்லா அழகாக இருக்காரு, இது எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு இதுதான். அதுக்கு அடுத்து சொல்லுச்சு, இவர் வந்து சுடுகாட்டிலேருந்து வந்த மாதிரியே எனக்கு ரொம்ப அதிசயமாக இருக்குது. அதாவது அந்த பொண்ணுக்கு என்ன ஓமையை சொல்ல சொல்லணும்னு கூட தெரியாத அளவுக்கு ஒரு அந்த மாதிரியான ஒரு ரசிகர்களை நீங்கள் வச்சுருக்கீங்க. அதனால் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துக்காட்டாக வாழுங்க.
சார் இப்போ சின்ன சின்ன கட்சியெல்லாம் வந்து பார்த்துங்க, லெட்டர்பேடு கட்சியெலாம் கூட நீங்கள் வந்து தேர்தலில் பயங்கரமாக சுறுசுறுப்பாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் கூட இவங்களாம் மந்த நிலையிலே இருக்காங்க சார். அது எப்படி பாருங்க
ஏங்க, எனக்கு எனக்கு தெரிஞ்சு எல்லா கட்சியும் வந்து இன்றைக்கி விண்ணப்ப விருப்ப விண்ணப்ப பாரம் இப்போ பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு காங்கிரஸ் கொடுத்தாச்சு. மாம்பழமும் பாருங்கள், அப்பா புள்ள ரெண்டுமே சண்டை போட்டிருக்காங்க. ஆனால் கரெக்டாக இன்றைக்கி விண்ணப்ப பாரம் வந்து எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம வேல்முருகன் அவர்கள் சிறிய கட்சி தான், இப்போ அவரும் ரொம்ப பெருசாக பயங்கரமாக கொண்டு போயின்னு இருக்காரு. ஆனால் இவங்க இன்னமும் மாவட்ட செயலாளர்கிட்ட வரல, என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இருப்பது ஒரு பின்னடைவாக போகும்.
சார், மெயினே வந்து ஒரு கட்சிக்கு வந்து பூத் முகவர் தான் ஒரு பில்லர்னு சொல்லுவாங்க எல்லாமே. இன்னும் அதெல்லாமே வந்து இன்னும் சரி பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக நிறைய விஷயங்கள்ல ஒரு வரணுங்க. இது வந்து சினிமா கிடையாது, ஒரு ரிலீஸ் பண்ணிட்டா எவனோ ஒருத்தன் டைம் பாஸ் கூட போய் உட்காருவான், எல்லாம் ரசிக்க தான் போய் பார்க்கணும் இல்லை. அது மாதிரியான கட்சிகள் எல்லாம் இந்த நாட்டுக்கு என்ன வேணும்? இப்போ பார்த்தீங்கன்னா ஏஐ டெக்னாலஜி, அப்புறம் இந்த பொருளாதார மேம்பாடு, இன்றைக்கி எல்லாமே அது மாதிரி பேச இன்றைக்கி பாருங்கள், அரசியலே பாருங்கள், ஸ்டாலின் அவர்கள் அரசியல் பேசினாலும் இன்றைக்கி பொருளாதாரத்தில் போகிறாரு. நேற்று நடந்த மீட்டிங்கில் கூட பாருங்கள், எடப்பாடி அவர்கள் பொருளாதாரத்தை பேசுகிறாரு. இன்றைக்கி அது மாதிரி எக்கானமி பற்றி பேசக்கூடிய ஒரு அரசியலில் போய் நீங்கள் இப்படி இருக்கிறது வந்து கண்டிப்பாக ஜீர்ணிக்க முடியாத ஒரு அரசியல்வாதியாக நீங்கள் இருப்பீங்க.
சார், இது இப்போ உறுப்பினர் கூட்டமாகட்டும் மாவட்ட செயலாளர் கூட்டமாகட்டும், இப்போ எப்படி இருந்தாலும் நம்ம தலைவர் வந்துடுவார் அப்படின்னா பெரும்பாலும் எல்லாருமே அந்த கூட்டத்துக்கு வந்து வருவாங்க. அங்கே வந்து திடீர்னு அவர் இல்லை அப்படின்னா அவங்களுடைய மனநிலை எப்படி சார் இருக்கும்?
கண்டிப்பாக இப்போ அவங்கெல்லாம் ரொம்ப டவுட்டாக இருக்கும், இந்த மாவட்ட செயலர் கூட்டம் யார் கூப்பிட்டாங்கன்னு இப்போ அவங்க ஒருத்தர் ஒருத்தர் பேசிப்பாங்க. இது வரைக்கும் நடந்த எனக்கு தெரிஞ்சு எல்லா மாவட்ட செயலாளர் கூட அந்தந்த கட்சி தலைவரும் முன்னால் வந்து ஆஜராகிருப்பார். அது வந்து மறுக்க முடியாத ஒன்று, எல்லாமே இருப்பாங்க. இன்றைக்கி சரித்திரத்தில், உலக சரித்திரத்தில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் இல்லாத ஒரு தலைவர் நம்ம அங்கிள் விஜய் அவர்கள் தான்.
தொடர்ந்து இதே போல் இருந்தால் கட்சி எப்படி சார் செயல்படும்?
ஏங்க இவரே உண்மையிலே இவரோட அந்த நிலைப்பாடெல்லாம் நான் பார்க்கும்போது பத்து நிமிஷம் பேசிட்டு வந்துடுறாரு, அதுக்கப்புறம் உள்ள ஆழமாக எதுவுமே இல்லை, அவன் யாரோ எழுதி கொடுக்கணும், அது உண்மை தன்மையானு கூட பார்க்க முடியாத ஒரு இது. இவருடைய இவர் வந்து ஒரு பொம்மையாக இருக்கிறார். இவரை ஆட்டுவிப்பவர்கள் யார் என்பது இப்போ நமக்கு கொஞ்சம் டவுட்டான ஒரு விஷயமா இருக்குது.
இந்த கூட்டத்திற்கு எதுவுமே வரல. இப்போ எப்படி சார் அவருக்கு அங்கே நடந்திருக்கிற விஷயங்கள் அவருக்கு எப்படி தெரியும்னு நினைக்கிறேங்க? இல்லை இதே போலவே தான் மக்கள் என்ன முடிவு எடுப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
எனக்கு அந்த பனையூர்லேருந்து அந்த நிகழ்ச்சி செய்திகள் என்னென்னா, அவர் செக்யூ சிசி கே கேமரா வச்சுருக்காரு. ஸோ அது வழியாக அவர் பார்ப்பார், பெட்ரூமில் படுத்துக்கின்னு ஒரு ஜாலியாக இருந்து பார்ப்பாருன்னு தான் சொல்கிறாங்களே தவிர மற்றபடி சீரியஸாக இல்லை. அந்த மாவட்ட செயலாளர்கள்லாம் இன்றைக்கி போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய தன்னுடைய கை காசை போட்டு வேலை செய்கிறாங்க சார். ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா பத்து பிட்டு போஸ்ட் அடிக்கிறான். ஒவ்வொரு போஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா உள்ளது, தெரு முழுக்க அடிக்கிறான். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சந்தேகத்துக்கு இடமா போயிடும். அந்த மாவட்ட செயலாளர்களே வந்து நீங்கள் தக்க வைக்க முடியாது. எப்போ இன்றைக்கி ஒரு மேனேஜர் டிஎம்கேக்கு போயிட்டாரோ அதை வந்து இவன் ரீதிங்க் பண்ணுவான். இன்றைக்கி வந்திருக்க இளைஞர்கள் இளைஞர்கள் வந்து ரொம்ப டக்கு டக்குன்னு மாறிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து மெச்சூரிட்டி கிடையாது. அதனால் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பாதகமாக இருக்கும். சரி, எலெக்ஷனில் இப்போ இது வரைக்கும் நேற்று நம்ம எடப்பாடியார் இதெல்லாம் நம்ம பார்த்து பேசினோம். ஆனால் இவர் இவரோட தொகுதியெல்லாம் ஒரு ஆள் ஜெயிக்க மாட்டான், ஒரு ஆள் ஜெயிக்க மாட்டான். வருவாங்க, டஃப் கொடுப்பாங்க, ஏதோ ஒரு கட்சியை ஜெயிக்க வச்சுட்டு இவங்க போயிடுவாங்க. ஒரு ஆள் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. இன்றைய அரசியல் நிலைமையெல்லாம் நம்ம எல்லாம் எடுத்து பார்த்தோம். இந்த வாக்கு வங்கி எல்லாம் எடுத்து பார்க்கும்போது ஒரு ஆள் கூட ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இன்றைக்கி அரசியல் நிலைமைகள், அவர் கொண்டு போகிற கட்டமைப்பு, அவர் மாவட்ட செயலாளர்கள்லாம் லிஸ்ட் பார்த்தாது, எதுவுமே பார்க்காம போகிறது, இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு கொடுக்கப்பட்டதை யாரோ ஒரு பாஸ் ஒரு பணி கொடுத்துருக்காங்க. அவருக்கு என்னென்னா இந்த ஓட்டு சதவிகிதத்தை குறைக்கணும். அது யாருன்னு நம்ம இன்னும் கொஞ்ச நாளில் தெரிஞ்சு போயிடும். அதனால தான் இவர் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டாமல் இருக்கிறாருன்றது என்னுடைய கணிப்பு.
நன்றிங்க சார்.
நன்றி.